கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்தில் என்ன நடக்குது? கள்ளச்சாராயத்தை குடிச்சு நிறைய ஜீவன் இறக்குது. அங்கு உறவுகள் கண்ணீரிலே மிதக்குது. அதை பார்க்கும்போது எந்த மனம் வலிக்குது. அங்கு உறவுகள் கண்ணீரிலே மிதக்குது. அதை பார்க்கும்போது எந்த மனம் வலிக்குது.
சுரேஷ், பிரவீன், மணிகண்டன், கிருஷ்ணமூர்த்தி, மணி, இந்திரா, ஆறுமுகம், தனகோடி, நாராயணசாமி, ராமு, கந்தன், வடிவு, டேவிட், சுப்பிரமணி ஆகிய பதினாறு பேர் இறந்துள்ளனர்.
அங்கு பலிகள் எண்ணிக்கை ஏற ஏற நெஞ்சம் பதைக்குது. கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்தில் என்ன நடக்குது?
அறுபதுக்கும் மேலானோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையிலும், புதுச்சேரி ஜிப்மரில் பதினாலு பேரும், சேலம், விழுப்புரம் மருத்துவமனைகளிலும் பதிமூன்று பேர் மேல் சிகிச்சையில் உள்ளனர்.
கள்ளச்சாராயத்தை குடிச்சு நிறைய ஜீவன் இறக்குது. அன்று பச்சிலை குடித்து வளர்ந்தவர்கள் இந்த எச்சிலை குடிக்க நினைத்தது ஏன்?
சிலரின் நிலைமை சீரியஸாக உள்ளதால் பலி எண்ணிக்கை இன்னும் உயரலாம் என அஞ்சப்படுகிறது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் படுக்கை எண்ணிக்கை அதிகரித்து முப்பத்தி எட்டு சிறப்பு மருத்துவ குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இளநீர் பறித்து உழைத்தவர்கள் இந்த விஷ நீர் அருந்தி இறந்தது ஏன்?
வெண்டிலேட்டர் உள்ளிட்ட உயிர் காக்கக்கூடிய அத்தியாவசிய மருந்துகள் கையிருப்பில் வைத்துக் கொள்ள மருத்துவத்துறை உத்தரவிட்டுள்ளது.
இவர்கள் பாவமெல்லாம் உங்களைத்தான் சேருமே. பிள்ளைகள் சாபமெல்லாம் பலித்தே தீருமே.
வயிறு வலிக்குது, குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது.
இவர்கள் சாபமெல்லாம் உங்களைத்தான் சேருமே.
என்ன சொல்றதுன்னு தெரியல. கண்ணு கேட்கல, காது கேட்கல எனக்கு.
பிள்ளைகள் பாவமெல்லாம் பலித்தே தீருமே. இந்த பாட்டை கேட்டு திருந்தி வாழ்ந்தால் நிலைமை மாறுமே. கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்தில் என்ன நடக்குது? கள்ளச்சாராயத்தை குடிச்சு நிறைய ஜீவன் இறக்குது. கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்தில் என்ன நடக்குது? கள்ளச்சாராயத்தை குடிச்சு நிறைய ஜீவன் இறக்குது.